Audio Jungle. Audio Jungle.
Tiruvallur மாவட்டம் பழவேற்காடு அருகே பனை திருவிழா மற்றும் மகளிர் தின விழா நிகழ்ச்சியில் பனைமரத்தில் ஏறி பெண்கள் சாதனை படைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே பூலாட்சியம்மன் குளம் கிராமத்தில் பனை திருவிழா மற்றும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பனைமரப் பொருட்களை பயன்படுத்தி கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அருப்புக்கோட்டை மாரியம்மாள் பனைமரத்தில் பெண்களாலும் ஏறி பனைத்தொழில் செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மரமேறும் இயந்திரத்தை பயன்படுத்தி பனைமரம் ஏறினார். பின்னர் எவ்வாறு பனைமரப் பொருட்களை வைத்து சிறு தொழில் செய்யலாம் என்பதற்கு விளக்கம் அளித்து அருகாமையில் இருந்த பனைமரத்தில் ஏறி அங்கிருந்த நுங்கு மற்றும் பதநீரை இறக்கி பின்பு அதனை கூடியிருந்த பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் பனைமரம் ஏறும் இயந்திரத்தை பயன்படுத்தி பனைமரத்தில் எவ்வாறு ஏறுவது என்பது குறித்து மாரியம்மாள் ஆண்களுக்கும் விளக்கம் அளித்து பயிற்சி அளித்தார். ஆர்டி ஃபவுண்டேஷன் மற்றும் காளீஸ்வரன் ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்த இந்நிகழ்ச்சியில் அதன் இயக்குநர் பென்டிக் சேவியர், ஒருங்கிணைப்பாளர் திருமலை நகர் சுமன் ஆகியோர் பங்கேற்றனர்.
பேர் மாரியம்மா. நான் அருப்புக்கோட்டையிலேருந்து இங்கே கோலாட்சி அம்மன் குளம் அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கேன். நான் பனை மரம், தென்னை மரம் எல்லாம் ஏறுவேன். தொழில் ப என்னோடய வியாபாரம் வந்து இளநீ வியாபாரம். பனை மரம், தென்னை மரம். பெண்ணாக இருந்துக்குன்னு இந்த மகளிர் தினத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு மரம் ஏறினா முந்நூறுரூபா சம்பாதிக்கலாம் தாராளமாக. அரை மணி நேரத்தில் முந்நூறுரூபா சம்பாதிக்கலாம். நான் ஈஸியாக ஒரு மரம் ஏறிட்டு அரை மணி நேரத்தில் முந்நூறுரூபா சம்பாதிப்பேன். இந்த பனை மரத்தை காப்பாற்றணும், அதுதான் என்னோட குறிக்கோள். எல்லாரும் கற்றுக்குனா ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒரு பத்து வயசு குழந்தையிலேருந்து தாராளமாக இந்த மிஷின் மூலயமா ஏறலாம். ஒரு வேலைக்கு போனால் மாதம் ஃபுல்லாக பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த மரம் ஏறினோம்னா அரை மணி நேரத்தில் முந்நூறுரூபா கிடைக்கும். அப்போ வந்து எவ்வளோ உத பெனிஃபிட்டான விஷயம் இந்த மரம் ஏறுறது. எல்லாரும் கற்றுக்கிறதுக்காக நான் வந்து அங்கங்கே சொல்லித்தரேன். நிறைய பேர் ஆர்வமாக வந்து பார்த்தாங்க. எல்லாரும் இந்த தொழிலில் இறங்குனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த foundation R J foundation மூலிமா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த machine R J R J foundation இந்த மிஷினை பற்றி சொல்லுங்கள்.
இந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கார்.
கோயம்புத்தூர்.
அவரால் வந்து நான் நான் ரொம்ப பொழைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அந்த மிஷின்னால எனக்கு கிடைச்சது, அதாவது ஒரு வரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ பெண்களால் ஏற முடியாது அந்த மரத்தை. ஆனால் அந்த மிஷின் மூலியமா பத்து வயசு குழந்தைங்கள்லேருந்து தாராளமாக ஏற முடியும். இது பனை மரத்துக்கே கிடைச்ச ஒரு நல்ல பரிசுன்னு கூட நினைக்கிறேன். யாருனால ஏறலாம். தயவு செஞ்சு எல்லாரும் இந்த மிஷின் வாங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவைக்காக யூஸ் பண்ணுங்க. எல்லாரும் கற்றுக்கோங்க. இதனால் வந்து பனை மரம் வந்து காப்பாற்றப்படும். கல் பதனி எல்லாம் இறக்கி உடம்புக்கு ஆரோக்கியமான பொருள் இயற்கையாக கிடைக்கும் போது அதை நம்ம தவிர்க்கக்கூடாது. அதை பயன்படுத்திக்கணும்னு எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.